ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நானும் சூப்பராக இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். பட் ஏதோ ஒரு கஷ்டம் சொல்ல தெரியல. நான் நார்மலாக இல்லை. நான் ஹாஸ்பிட்டலில் போய் காமிச்சேன். நான் ரொம்ப depression இல் இருக்கேன் நான். பட் நான் ஹாப்பியாக தான் இருக்கேன். என் மாமா என்னை நல்லா தான் பார்த்துக்கிறான். ஆனால் நான் ஹாப்பியாக இல்லை. எனக்கு தெரியல என்னன்னு. டாக்டர் சொன்னாங்க, நீ மெடிடேஷன் பண்ணு அப்படின்னாங்க. பட்டு யார்கிட்ட ஷேர் பண்ணுறது தெரியல. ஒரு மாதிரியா இருக்கு. எனக்கு தெரியும் சோசியல் மீடியாவில் இப்படி போடக்கூடாது அப்படின்ட்டு. என் பர்சனலே நிறையா விஷயம் நான் ஷேர் பண்ணியிருக்க மாட்டேன். என்னென்னா சோசியல் மீடியாவை விட ஒரு ஷேரிங்கான ஒரு இடம் இல்லை அப்படிங்கிற மட்டும் தெரியுது. ஏன்னா நமக்கு ஏதோ மனசுக்குள்ள கஷ்டம் அப்படின்னா நம்ம ஸ்டேட்டஸ் வைப்போம், ரீல்ஸ் போடுவோம். ஸோ அப்போ என்ன, நம்ம சந்தோஷம் எல்லாத்தையும் நம்ம அதில் தானே காமிக்கிறோம். நம்ம ஹாப்பியாக இருந்தால் ஸ்டேட்டஸ் வைக்கிறோம், ஃபீலிங்காக இருந்தாலும் ஸ்டேட்டஸ் வைக்கிறோம். ஸோ அந்த மாதிரி வந்து நிறையா விஷயம் இருக்குது. எனிவே எனக்கு தெரியல என்ன பண்ணுறது. இன்றைக்கே கேக் செய்கிற வேலை இருக்குது, நிறையா இருக்குது. என் பிஸ்னஸை இன்னும் டெவலப் பண்ணலாம். அந்த டீ பிஸ்னஸ் அப்படியே ஸ்டாப் ஆகி இருக்குது. ஏன்னா என்னால் ஒழுங்காக ப்ரொமோட் பண்ண முடியல, வீடியோ கூட எடுக்க முடியல. அந்த ஸ்டாக் எடுத்தோம்ல, அது அப்படியே இருக்குது. ஒரு வீடியோக்கு மேலே நீங்கள் அதையும் பார்த்துருக்க மாட்டீங்க.
ஸோ எனிவே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போதைக்கு பெருசாக கஸ்டமர்கிட்ட நான் பேசாமல் வர்ற ஆர்டர் மட்டும் எடுத்துட்டு நல்லா தான் பிஸ்னஸ் இருக்குது. பட் நான் வர்ற ஆர்டர் மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டுருக்கேன். ஸோ எனக்கு கம்ஃபர்டபுளான ஒன்று இல்லை அப்படிங்க மட்டும் தெரிஞ்சுது. இதை பார்த்துட்டு ஒரு சிலர் சந்தோஷப்படுவீங்க, ஒரு சிலர் வருத்தப்படுவீங்க. ஸோ சந்தோஷப்படுறவங்க பட்டுக்கங்க, வருத்தப்படுறவங்களுக்கு thank you. வேற என்ன, பை அழகீஸ்.